கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்துவோட அன்பை வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நமக்கு ஆசை இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் ரட்சிக்கப்பட்ட அந்த சந்தோஷத்துல இயேசு கிறிஸ்துவோட அன்பை நம்ம யாருக்காவது சொல்லணும்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த உந்துதல் இருக்கும், ஆனால் நம்மளால சொல்ல முடியாது. ஏன் நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நம்மளால வந்து தேவனுடைய வார்த்தையை எப்பொழுதுமே சொல்றதுக்கு ரெண்டு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில தேவைப்படுது. ஒன்று வந்து நம்ம வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்ததுன்னா நம்மளால தேவனுடைய வார்த்தையை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கணும். பரிசுத்தப்படுத்தி கொண்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், மற்றவங்களுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அதாவது நம்ம எங்கே போனாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வாசனையை மற்றவங்களுக்கு காமிக்க முடியும் எப்பொழுதுமே. பவுல் அப்படிதான் பண்றாருங்க. பவுல் வந்து நீங்க 2 கொரிந்தியர் 2:14 வாசிங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பவுல் என்ன சொல்றாரு, நான் எங்க போனாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வாசனையை நான் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறேன். நான் வெளிப்படுத்தல, இயேசு கிறிஸ்து என்னை யூஸ் பண்ணி அவருடைய வாசனையை என் மூலியமாய் வெளிப்படுத்துகிறார். அந்த முதலாவது காரியம் என்னன்னா, நம்ம அவருக்கு ஏற்ற பாத்திரமா இருக்கணும். பவுல் வந்து கடவுளுக்கு ஏற்ற பாத்திரமா இருக்கார் இல்லைங்களா? அதனாலதான் பவுல் எங்க போனாலும் அவர் வந்து கடவுள் அழகா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அவர் முதலாவது வந்து பாத்தீங்கன்னா துறவ பட்டணத்துக்கு போறதுக்காக பிளான் பண்ணியிருப்பார். ஆனா பின்னாடி வந்து மக்கதோனியாவுக்கு போறார். மக்கதோனியா போனாலும் அந்த இடத்துலயும் வந்து பவுல் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வாசனையை எல்லாத்துக்கும் பரப்புகிறா இருக்கிறார். எப்படின்னா அவர் 24/7 தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் வாசிங்கன்னா அவர் வந்து மன்னிக்கிறது குறித்து சொல்லியிருப்பார். ஒரு சகோதரர் வந்து அந்த திருச்சபையில மன்னிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அங்க இருக்கிற கொரிந்தி பட்டண மக்களுக்கு சொல்லியிருப்பார். நானும் மன்னிக்கிறேன், நீங்களும் மன்னிங்க அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். இந்த மன்னிக்க விடாம பண்றது யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா சாத்தான் தான். அவனுடைய திட்டங்கள் நமக்கு தெரியாம இருக்கா என்ன? அவன் தான் நம்மளை மன்னிக்க விடாம பண்ணுகிறான். ஆல்ரெடி மற்றவங்க செஞ்சது வந்து நமக்கு கஷ்டமா இருக்கு, நம்மளும் அதை மன்னிக்காம விட்டோம்னா சாத்தான் என்ன பண்றான்னா நம்மளை வந்து அப்படியே பிடிச்சிக்கிறான். ஏன்னா கடவுள் நம்ம எப்படி அடுத்தவங்கள மன்னிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மளையும் மன்னிக்கிறார். ஸோ நம்ம மற்றவங்கள மன்னிக்காம இருந்ததுன்னா சாத்தான் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போயிடுவான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஆமாங்க, நம்ம மன்னிக்காமல் இருந்தோம்னா நம்மளை வந்து சாத்தான் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அழகா பவுல் என்ன சொல்றார், நானும் மன்னிக்கிறேன் நீங்களும் மன்னிக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துனுடைய நற்கந்தத்தை, அவருடைய வாசனையை பவுல் வந்து கொரிந்தி பட்டணத்துக்கு சொல்லிட்டு அதற்கப்புறம் அவர் எங்க போறாரு நீங்க பாத்தீங்கன்னா மக்கதோனியாவுக்கு போறார். அதுக்கப்புறம் தேவன் என்ன பண்றாரு, அங்கேயும் வந்து அவருடைய வாசனை, இயேசு கிறிஸ்துனுடைய வாசனை எல்லாத்துக்கும் பகர பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையில அப்படிதாங்க. எந்தெந்த இடத்துலலாம் வந்து தேவனுக்கு பிரியமில்லாம காரியம் இருக்கு. நிறைய பேர் என்ன நம்ம மன்னிக்காம இருக்கிறோம் இல்லையா? என்ன அப்படி பண்ணிட்டான்,